வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. நம்ம சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி நம்மளுடைய அந்தமான் சிறைச்சாலையுடைய கொடுமைகளை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருப்போம். அதை சினிமா வடிவத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு தப்பிச்சு வரவே முடியாத மிக கொடுமையான சிறைச்சாலை அப்படின்னா நம்ம அந்தமான் சிறைச்சாலை தான். அதே மாதிரி ஒரு சிறைச்சாலை el salvador அப்படிங்கிற நாட்டில் தற்போதைக்கும் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல். என்ன தகவலுங்கிறத ரத்தின சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். el salvador மத்திய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரெண்டாவது மிகப்பெரிய நாடுங்க இது el salvador. இதனுடைய தலைநகரம் san salvador அப்படிங்கிறது தான். ரொம்ப ஒரு அற்புதமான நாடு தான். இருந்தாலும் பல்வேறு குழுக்கள் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட்டு பொதுமக்களுக்கு ஏகப்பட்ட சேதங்களை விளைவிக்கின்றார்கள். இந்த el salvador நாட்டில் வந்து நடைபெறும் குற்றச்சம்பவங்களோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் ரொம்ப அதிகரிச்சுட்டே வருவதால் தான் தற்போதைக்கு 40,000 கைதிகளை வந்து சிறைப்பிடித்து வைக்கும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான சிறை வந்து கட்டப்பட்டு இருக்குங்க அந்த san salvador அப்படிங்கிற தலைநகரத்தில். இதில் வந்து முதல் கட்டமாக 2000 கைதிகளை வந்து புதிதாக கட்டப்பட்டிருக்கும் சிறைச்சாலைக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கின்றனர். தற்போது இது மிகப்பெரிய சிறைச்சாலை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. மத்திய அமெரிக்கா நாடுகள் வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில் வந்து இந்த san salvador அப்படிங்கிற நாடு ரெண்டாவது மிகப்பெரிய நாடு. மொத்த மக்கள் தொகை வந்து 6.9 மில்லியன், அதாவது 69 லட்சம் மக்கள். மேலும் உலக அளவில் வந்து குற்றச்சம்பவங்கள் அதிகம் நடைபெறும் முதல் 10 நாடுகள் பட்டியலில் வந்து el salvador நாடு வந்து இடம் பிடிச்சிருக்கு. இங்கு 69.79% குற்றங்கள் வந்து நடைபெறுவதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற நாடுகள் வந்து குற்றங்கள் நடைபெறுவதற்கு வந்து வறுமை, வேலையின்மை, குறைந்த ஊதியம், நீதிமன்றம் மற்றும் காவல்துறையில் வந்து பணியாளர்கள் பற்றாக்குறை, மிக கடுமையான தண்டனை சட்டங்கள் இல்லாமை போன்றவை தான் மிக முக்கிய காரணமாக இருக்கின்றன. MS 13, Borio 18 2 என்ற ரெண்டு பெரிய ரவுடி கும்பல்கள் வந்து திருட்டு, கொலை, கொள்ளை, போதைப் பொருள் கடத்துதல், அப்புறம் வந்து ஆட்களை கடத்துதல் போன்ற பெரும்பாலான சமூக குற்றச்சம்பவங்கள் வந்து ஈடுபட்டு வன்முறைக்கு காரணமாக அமைகின்றன. கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் மட்டும் ஒரே நாளில் 62 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து அதிகமான ஒரு குற்றச்சம்பவம் உள்ள நாடு அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உலகளவில் வந்து பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதற்காக உடனடியாக நடவடிக்கை எடுக்க நினைத்த அந்த நாட்டுடைய அதிபர் நயீப் புகாலோ அப்படிங்கிறவர் அவருடைய உத்தரவின் பேரில் தான் வந்து சந்தேகத்துக்குரிய நபர்கள் அனைவரும் வந்து கைது செய்யப்பட்டு எந்த விதமான விசாரணையும் கூட இல்லாமல் நேரடியாக வந்து இந்த சிறைச்சாலை அடைப்பட்டிருக்கின்றன. பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. பல்வேறு ரவுடிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றன. நாட்டின் பல்வேறு சிறைச்சாலையிலிருந்து கைதிகள் வந்து அதிகம் குற்றம் செய்தவர்கள் வந்து கருதப்படுபவர்கள் வந்து முதல் கட்டமாக இந்த பிரம்மாண்ட சிறைச்சாலைக்கு மாற்றப்படுகின்றனர். அவர்கள் மாற்றுவதற்காக தலையை மொட்டையடித்து கைகள் மற்றும் கால்களை வந்து சேர்த்து கட்டிய நிலையில் கால் சட்டை மட்டும் அணிவித்து அவர்களை வந்து வரிசையாக அமர வைத்திருக்கும் புகைப்படம் வந்து தற்போது இணையத்தில் ரொம்ப ஸ்பீடாக பரவிட்டுருக்கு. இது அவர்களுக்கு வந்து புதிய வீடு தான். இன்னும் பல்லாண்டு காலத்துக்கு வந்து அவர்கள் வந்து இங்கு தான் வாழப்போகிறார்கள். இனி அவர்களால் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட அதிபர் வந்து தன்னுடைய ட்விட்டரில் சொல்லியிருக்காரு. இந்த பிரம்மாண்டமான சிறைச்சாலை வந்துட்டு சான் சல்வடாரில் வந்து சுமார் 74 கிலோமீட்டர் தொலைவில் வந்து டக்காலுக்கா அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. 8 கட்டிடங்கள் கொண்ட இதில் ஒவ்வொரு கட்டிடத்திலும் 100 சதுர மீட்டர் அளவுள்ள 32 செல்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் 100க்கும் மேற்பட்ட கைதிகள் வந்து அடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஒவ்வொரு செல்லுக்கும் ரெண்டே ரெண்டு கழிவறைகள் மட்டும்தான் இருக்கின்றன. மேலும் சில மனித உரிமை அமைப்புகள் வந்து இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப கொடூரமான தன்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏகப்பட்ட குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த நாட்டு அதிபர் வந்து குற்றங்குறைகள் தடுப்பதற்கு எங்களுக்கு இதை தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக தான் சொல்லியிருக்காரு.